வணக்கம். T N P S Cக்கு திறனறிவு மற்றும் அறிவுக்கூர்மை கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முதல் நிலை விவரங்களை சீக்கிரமாக சேகரிக்க உதவும் முறை டேஷ் அப்படின்னு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. செய்தியாளர் மூலம் விவரங்களை சேகரித்தல், தொலைபேசி மூலம் கலந்துரையாடல், அஞ்சல் வழியாக வினா பட்டியல் அனுப்புதல், ஏ அல்லது சின்னு கொடுத்துருக்கோம். ஆன்சர் வந்து தொலைபேசி மூலம் கலந்துரையாடல் முதல் நிலை விவரங்களை சீக்கிரமாக சேகரிக்க உதவும் முறை. இயற்கை இடர்பாடுகள் உள்ள நேரத்தில் விவரங்களை சேகரிப்பதில் சிறந்த முறை எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க நான்கில் நேரடியாக விவரங்களை சேகரிப்பது கரெக்டு. அடுத்து டேஷ் முறையில் ஆய்வாளர் நேரடியாக யாரிடம் விவரங்களை பெற வேண்டுமோ அவர்களிடம் சென்று வினாக்களை எழுப்பி விவரங்களை பெறுகின்றனர். எந்த முறையில்னா நேரடியாக விவரங்களை சேகரித்தல் அப்படின்ற முறையில். கொடுத்துருக்க நான்கில் ஏ தான் கரெக்டு. ஒரு பேருந்து விபத்துக்கு உள்ளாயின் சரியான விவரம் சேகரிக்கும் முறையானது என்னன்னு கேட்டிருக்காங்க. நேரடியாக விவரம் சேகரித்தல், மறைமுகமாக விவரம் சேகரித்தல், தபால் வாயிலாக விவரம் சேகரித்தல், இவை அனைத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர்ஸ் வந்து மறைமுகமாக விவரம் சேகரித்தல். எப்போனா ஒரு பேருந்து விபத்து ஏற்படின் சரியான விவரம் சேகரிக்கும் முறை வந்து மறைமுகமாக விவரம் சேகரித்தல்.